தற்போதைய அண்மை செய்தி, israel Iran இடையிலான போர் முடிவுக்கு வந்ததாக Iran அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் அறிவித்ததிலிருந்து israel தாக்குதலை நிறுத்தியிருந்தது. இந்நிலையில் தற்போது ஈரானும் இந்த போர் முடிவுக்கு வருவதாக அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். israel Iran இடையிலான போர் முடிவுக்கு வந்ததாக Iran அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ட்ரம்ப் அறிவிக்கு பிறகும் israel மீது Iran ஏவுகணை ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் தற்போது போர் முடிவுக்கு வந்திருப்பதாக Iran அறிவித்திருக்கிறது. இதனை இது குறித்தான விரிவான தகவல்களுடன் நம்முடன் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்தான கூடுதல் தகவ தகவல்கள் பதிவு செய்யுங்க.
சிக்கந்தர், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான இந்த போர் என்பது கடந்த பதிமூன்று நாட்களாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக israel Iran அணு உலை தளம் என்பது அமைப்பதற்கு திட்டமிட்டு அதற்கான பணிகளை மேற்கொண்டிருந்த நிலையில் அதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக israel Iran மீதான அந்த தாக்குதல் என்பதனை பதிமூன்று நாட்களுக்கு முன்பாக தொடங்கியது. இது உலக அளவில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்த தாக்குதலுக்கு பிறகாக அதிகாரப்பூர்வமாக போரில் ஈடுபட இருப்பதாக Iran தரப்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டது. எனவே இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுக்கும் விதமாக Iran சார்பில் இஸ்ரேலின் பல முக்கிய பகுதிகளில் தாக்குதல் என்பது நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் என்பது தொடர்ந்து தீவிரமாக நீடித்து வந்த நிலையில் உலக நாடுகளும் இரு நாடுகளுக்கு இடையிலான இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தையிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் உலகின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக பார்க்கப்படக்கூடிய அமெரிக்கா தரப்பிலும் ஈரானுக்கு கண்டனங்கள் என்பது தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அணு ஆயுதங்களை உருவாக்க முயற்சி செய்யக்கூடிய அந்த israel அந்த பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதாகவும் அதற்கு கண்டனம் என்பதனையும் தெரிவித்து வந்தனர். நிலையில் தொடர்ந்து israel மீதான தாக்குதல் என்பது Iran நடத்தி வந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக அமெரிக்கா தரப்பில் நேரடியாகவே Iran மீதான தாக்குதல் என்பதனை நடத்தியிருந்தது. குறிப்பாக ஈரானின் ரகசிய அணு ஆயுத மையங்களாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை குறிவைத்து தாக்கியதில் ஈரானின் இந்த அணு ஆயுத மையங்கள் முழுவதுமாக தகர்க்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் உடனடியாக இருவரும் போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதாகவும் எச்சரிக்கை என்பதனையும் விடுத்திருந்தார். இதற்கு அடுத்தபடியாக இத்துடன் போர் என்பது முடிவுக்கு வரும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் Iran சார்பில் ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டது. அமெரிக்கா தவறிழைத்து விட்டது என்பதாகவும் எனவே அமெரிக்கா மீதான தாக்குதலை தொடங்குவோம் என்பதாகவும் நேரடியாக எச்சரிக்கை என்பதனையும் விடுத்திருந்தது. இது உலக அரங்கில் மிகவும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் மீண்டும் மிகப்பெரிய போர் உலகளவில் ஏற்படுமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் நேற்று இரவு கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் தளத்தின், குறிப்பாக அமெரிக்காவின் விமான தளத்தில் மீதான தாக்குதலை Iran தொடங்கியது. ஆனால் அந்த தாக்குதல்கள் முழுவதுமாக முறியடிக்கப்பட்டுவிட்டதாக அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் யாரும் உயிரிழக்கவில்லை என்பதாகவும் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுக்கப்படுமா என்பதாக அமெரிக்க அதிபரிடத்தில் கேட்ட பொழுது இதற்கான பதில் தாக்குதல் என்பது கொடுக்கப்படாது, இன்னும் சில மணி நேரங்களில் இந்த போர் நிறுத்தம் என்பது அமலுக்கு வரும், இருவரும் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்வார்கள் என்பதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் போர் நிறுத்தம் முடிவுக்கு வருகிறது என்பதாக அறிவித்திருந்த நிலையிலும் கூட இன்று காலை வரையிலாக israel மீது ஈரான் தாக்குதல் என்பதனை நடத்தி வந்தது. இந்த நிலையில் தற்போது சில மணி நேரங்களுக்கு முன்பாக அந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக தற்போது ஈரான் அதிகாரப்பூர்வமா அறிவித்திருக்கிறது. தற்போது உலக நாடுகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் israel ஈரான் போரின் காரணமாக கச்சா எண்ணெயின் விலை உயர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நேற்று கட்டார் கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்கா அமெரிக்கா விமான தளத்தின் மீதான அந்த தாக்குதல் என்பது யுஏஇ குறிப்பாக மேற்கு ஆசிய நாடுகளிடத்தில் பதட்டத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக கத்தார் பகுதியின் அமெரிக்கா ஏவுதளத்தின் மீதான அந்த தாக்குதலுக்கு யுஏஇ அதன் சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகளும் கண்டனங்கள் என்பது தெரிவித்திருந்தது. ஈரான் இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதாக கண்டனமும் தெரிவித்திருந்தது. ஒரு புறத்தில் மேற்கு ஆசிரியர் ஆசிய நாடுகள் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து வந்தார்கள். ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ஈரானின் செயலுக்கு ஆதரவு என்பது தெரிவித்து வந்தார்கள். எனவே இது உலக அளவில் பெரும் போராக மூடக்கூடும் என்பதாக எண்ணப்பட்டு வந்த நிலையில் தற்போது இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் இதனை அறிவுறுத்தியிருந்தார். அதனை தொடர்ச்சியாகவும் ஈரான் தாக்குதல் israel மீது நடத்தி வந்தது. இது தொடரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக ஈரான் இந்த போர் என்பது முடிவுக்கு வருவதாக அறிவித்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இது இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தாக்குதல் என்பது மீண்டும் தொடர்ந்திருந்தால் இந்தியாவிற்கு வழங்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயின் மதிப்பு என்பது அதிகரிக்கக்கூடும். இதனால் பெட்ரோல் டீசல் விலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதாகவும் பொருளாதார வல்லுநர்கள் பல கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். எனவே இந்த நிலையில் தற்போது போர் நிறுத்தம் அமலுக்கு வர இருப்பதன் காரணமாக தற்போது அந்த பதட்டம் நீங்கக்கூடிய சூழல் உருவாகுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜீலானி.